ஏழை வீட்டு பசங்களுக்கும் ஒரே கல்வி தான் இருக்கணுன்றாங்க சரி நான் தமிழ்நாட்டில் இந்தியாவு உடைய முதல் முதல்ல முதல்ல நாமர்கா நாமர்கோவில் கட்டணுன்னு எத்தனை வருஷத்தில் வருஷமா மாவா தான் ஆமா ஆமா எத்தனை வருஷமா ஆளும் அது ஆக ஐநூறு வருஷம் ஐநூறு வருஷம் ஆன ஆமா ஆமாம் இது வரைக்கும் ஆ முடியல வேறாலும் முடியல ஏன்னா

விவசாயிகளுக்கு ஆனா இவருதானே நம்ம கட்சியினுடைய கட்சியில சேர்க்கணும் சாதாரண விஷயம் இல்லனா உங்க உங்களுக்கு வந்து சேர்ந்து இருக்கு பாருங்க அதான் பெரிய விஷயம் பெரிய விஷயம் கையில